கே.பி.ஆர் கலைக்கல்லூரியில் தேசிய அளவிலான வினாடி வினா போட்டி. கோவை கே.பி.ஆர் கலை அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியில் தேசிய அளவில் பள்ளி மாணவர்களுக்கான வினாடி வினா போட்டி கேள்விக்களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. இந்நிகழ்வில் கே.பி.ஆர் கலைக் கல்லூரியின் செயலர் காயத்ரி அனந்தகிருஷ்ணன் தலைமை உரையாற்றினார். பள்ளி மாணவர்கள் தங்களது பொது அறிவை வளர்த்துக் கொள்வது எதிர்கால போட்டித் தேர்வுகளில் சிறந்து விளங்க உதவியாக இருக்கும் என்று கூறினார். இந்நிகழ்வில் கல்லூரி முதல்வர் முனைவர் கீதா வாழ்த்துரை வழங்கி பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் அறிவு சார்ந்த நிகழ்வுகளில் பங்கேற்பதை வெகுவாக பாராட்டி பேசினார். இப்போட்டியில் வினாடி வினா நிபுணர் முனைவர் ரங்கராஜன் நடுவராக பங்கேற்று போட்டியை திறம்பட வழிநடத்தினார். கோவை பிஎஸ்பிபி மில்லி பள்ளி பதினைந்தாயிரம் முதல் பரிசையும் பத்தாயிரம் ரூபாய் இரண்டாம் பரிசையும் வென்றது. சின்மயா சர்வதேச உறைவிடப் பள்ளி ஆறாயிரம் ரூபாய் மூன்றாம் பரிசையும் வென்றது. கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் போட்டியில் வெற்றி பெற்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு அடுத்த கல்வியாண்டில் கே.பி.ஆர் கலை கல்லூரியில் பயில்வதற்கு உண்டான சலுகைகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஐம்பத்தி ஐந்து பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஐம்பத்தி ஒரு பள்ளிகளைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் நானூற்றி அறுபத்தி ஆறு குழுக்களாக பங்கேற்று சிறப்பித்தனர்.